ஸோ இதுக்கு அடுத்த match Bangalore versus style eleven அப்படின்னே சொல்லலாம். ஸ்டைல் லெவனுக்கு தமிழண்ணோட டீமு அவங்க விளாட்றாங்க. தமிழண்ண ஊரில் இருந்தாலும் அவங்க ஊரில் மேட்ச் நடக்கிறதுனால என்ட்ரு பண்ணி விளாட வைக்கிறாங்க. ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் ராஜ்கமல், நான் சைக்கிளில் I S P L Vicky. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண Hidayak. First over first one. இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டேஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இதை தாண்டி போகும். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட இந்த டோர்னமெண்ட்டில் ராஜ்கமல் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலை மாற்றிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன், அதையும் கணிச்சிட்டாரு. பவுண்டரி அடித்து அடுத்த பவுண்டரியை ருசிச்சிட்டாருன்னு சொல்லலாம். இங்கே ராஜ்கமல் பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு. ஸ்லோயர் வேரியேஷன், விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேனாக அந்த விக்கி, ஐஎஸ்பிஎல் விக்கி. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் எடுக்க மாட்ட முடியாது. சூப்பரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. First பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். மிக இந்த சம்பள ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. விக்கெட்டுக்கான வாய்ப்பாக சரியான த்ரோ இல்லை. கரெக்டான த்ரோவாக இருந்தால் ராஜகமலோட விக்கெட்டுக்கான இருக்கும். முதல் ஓவர் இதோட முடிவுக்கு வந்திருக்கு. முதல் வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம் ராஜகமலுக்கு. முதல் ஓவருக்கு பத்து ரன், எந்த விக்கெட்டையும் கொடுக்காம ஸ்டைல் லெவன் கீரனூர். மேட்ச் பார்க்குற எல்லாருக்குமே கைண்ட்லி ரெக்யூஸ்ட். ஸோ மேட்ச் பார்க்குறதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் மேட்சை பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். செகண்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் அஸ்கர் உடச்சு போட்ட பால் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவு டைமிங் கிடச்சிச்சு, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு. விக்கிக்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணுறாரு. சிங்கிள். பாலோட next one Rajkamal on strike. போல்டா slower variation magical அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டம்பில் விழுந்திருக்கு. ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க ஸ்டைல் லெவன். சூப்பரான ஸ்லோயருங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மன்சூர். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு. பில்லர் ரெடியாக பாலுக்கு போயிருக்காரு. ட்ராப் ஆயிருக்குங்க. இங்கே மன்சூருக்கு லைஃப் கிடச்சிருக்கு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், டேஞ்சரஸ் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு.
Next one நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை. மிட் விக்கெட் ஃபீல்டர் போனால் தான் பிடிக்க முடியும். ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர்ற அனதர் ஒன் பவுண்ட்ரி, மூணாவது பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். இதோட பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் இதாக். ஸோ நிறைய வேரியேஷன் போடுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஃபீல்டரை தாண்டுது அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போயிரும்னு நினைக்கிறேங்க. தெளிவான ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். சரியான பேஸ் இந்த முறை போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒய்டுன்னு நினைக்கிறேங்க. சூப்பராக போட்டார். ஆனால் போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பேட்டை சரியான பாஸாக எடுத்தார். ஆனால் பேட்டில் படலை. சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். இதை பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அந்த லிஸ்ட்டில் இதை சேருங்கிற மாதிரி முதல் சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மன்சூர். அவருக்கான முதல் சிக்ஸு. இதுக்கு முன்னாடி லைஃப் கொடுத்தாங்க. ஸோ இப்போ பனிஷ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேரியேஷன் பால், அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் ஆட முடியல. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஸ்டைல் லெவன் கீரனூர் நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் மூணு ஓவருக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு ரேட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் படா எங்கள் சுமன். இவரும் வேரியேஷன் பவுலர்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போட்டார். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க ஆறு. விக்கி பேட்லேருந்து வர முதல் ஆறு. நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் ஓட்டச்சு போட்ட பால் ஸ்கொயர் லெக்கில் குறுக்க கொடுத்துருக்காரு. இதுவும் ஆறு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி. போன பால் ஒரு வெடிப்பு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. கீப்பர் அப்படி நின்று தெளிவாக கேட்டு வாங்கியிருக்காரு. Dot ball. Next one போல்ட்டா சாடிச்சிட்டாருங்க நேருக்கு நேர். இது கண்டிப்பாக தாண்டி போகும். சரியான பாஸாக பேட்டாக எடுத்தார். இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு.
இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட அக்சர் தெளிவாக போட்டிருக்காருங்க. வேகம் இல்லைனாலும் இடம் கரெக்டாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பால். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு, பிகைண்ட் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. வெயிட் பண்ணி அடித்தாரு இங்கே மன்சூர். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. பிகைண்ட் த ஸ்டம்பில் இந்த ஃபீல்டை டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேங்க. வந்துட்டார் பேட்ஸ்மேன் மன்சூர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட ஃபிக்ஸ் ஒன் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா சான்ஸ் பார் போயிருச்சுங்க. ஆறு, அனதர் ஒன் ஆறு, ரெண்டாவது ஆறு பிகைண்ட் த ஸ்டம்பில் பதிவு பண்ணுறாரு இங்கே மன்சூர் அண்ட் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மாறிச்சு அடிச்சுட்டாருங்க நேருக்கு நேர். இது கண்டிப்பாக தொலை தூரம் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. மூணு சிக்ஸ் மூணு டிஃப்ரெண்ட் வேரியேஷனில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. வாட்டர் ஷாட்டுங்க இங்கே, சரியான ஷாட்டு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கவர், சாரி கவர்ஸில் சூப்பரான ஒரு ஆறுங்க. கன்சியூட்டிவாக மூணாவது சிக்ஸை இங்கே பதிவு பண்ணுறாரு. ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாரு மன்சூர். அஞ்சு ஓவருக்கு எண்பத்தி ஒன்று. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட இம்ரான் ஸ்டாம்பில் போட்டிருக்காருங்க. லோ கேப்டா போட்டிருக்காரு. ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக விக்கி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அம்ஜத் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணதான்னு பார்த்தா போயிருச்சுங்க ஆறு. மன்சூர் பேட்லேருந்து வர அனதர் ஒன் ஆறு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சுட்டாருங்க. அப்பா தொண்ணூறு மீட்டருக்கு போய் மேலே விழுந்திருக்கும். அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஒன்றரை கிரவுண்டுக்கு போய் விழுந்திருக்கு. இங்கே மன்சூர் பேட்லேருந்து வர்ற ஆறு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் நல்லா கே டேக்கணுங்க கீப்பர் மன்சூர் அவரோட விக்கெட் இங்கே ஃபைனலாக பறி போகுது. பட் ஒன் மேனாக சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு விக்கி ப்ரோவோட சேர்ந்து இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் one more left Manoj, stroke Manoj. Last one more delivery. போன பால் ஒரு இருக்கு. பிகே இந்த ஸ்டம்பில் இவர் தன்னோட பங்குக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. உள்ளே வந்த எல்லா பேட்ஸ்மேனுமே பவுண்டரிஸ் பதிவு பண்ணிட்டாங்க. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நூற்றி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர். நூற்றி ரெண்டு target Bangalore. Second inning start ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஹர்திக். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மனோஜ். First over first one full toss தெளிவாக போட்டிருக்காரு. கவர்ஸில் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா வேந்தன் வெரைட்டி பாலுக்கு போயிருக்காரு. ரெண்டு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ரெண்டு ரன்னுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க eleven Bharat Bangalore. Second one தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா நீர்பழனி கார்த்தி இருக்காரு ஃபீல்டர். அதில் ஸ்டாப் சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் நல்லா தெரியிருக்காருங்க லெக் கட்டர். அதன் காரணமாக ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் ஸ்டோக் மனோஜ். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் லாங் ஆப்பில் வேந்தன் இருக்காரு. சிங்கிள் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காருங்க. கீப்பருக்கு த்ரோ அடிச்சிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா வரட்டி போனார் பாலாஜி. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி இருந்த கார்த்தி தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சு.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க போன பாலில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. சரியான பேஸ் போட்டிருக்காரு. அதன் காரணமாக எங்கள் டாட் பால் டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவர் ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முதல் பவர் பிளே ஓவராக எங்கள் மனோஜ். செகண்ட் ஓவர் போட எங்கள் Mansoor. First one chance for கேட்சான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் ராஜ்கமல் தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சு. கண்ணாடி போட்டு ஜாலியாக இருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க லெக் கட்டர். போன பால் ஓடி போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக மாற்றுவாங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். மன்சூரோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. பவுலரை லிமிட் கேட்டு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஃபஸ்ட்டு பிரேக் த்ரோ எடுத்து கொடுக்குறாரு இங்கே மன்சூர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் ஆன் சைக் குயிக்காக டெலிவரி சரியான வேகம் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போகிறாங்களா ஃபீல்டர். விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ரன் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. ரெண்டாவதோட last one more ball. Again திருகல் பந்து ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ரெண்டு ஓவரும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும்.
ரெண்டு ஓவருக்கு பத்து ரன். தேர்ட் ஓவர் போட எங்கள் ஸ்டோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு, நல்லா ஸ்டார்ட் பண்ணார் செகண்ட் இன்னிங்ஸில். First one full toss ball தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா. மன்சூர் வெரைட்டி பாலுக்கு போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு இங்கே. போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து ஸ்லோயராக தான் காரணமாக லேட்டாக தான் கனெக்ட் பண்ண முடிஞ்சு.
அற்புதமாக தூக்கி ஆடப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
இன்ஃபண்ட் வெரைட்டி பாலுக்கு வந்திருக்காரு. கம்ஃபர்டபுளாக விட்டாங்க. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ரன்.
இரண்டு வீச்சாளர்.
நெக்ஸ்ட் ஒன் திருகுன பந்தை தெளிவாக அடிச்சுட்டாருங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அங்கே ஒரு வாய்ப்பு.
தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக போயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸுக்கான சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ஆறு. அருமையான ஒரு ஆறு அடித்த நண்பர்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா எஸ் அகைன் போயிருச்சுங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள்
போன பால் ஆறு, இந்த பால் பவுண்ட்ரின்னு நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் ராஜ்கமல் நல்லா ஸ்டாப்புங்க. கரெக்டாக ஸ்டாப் பண்ணார்.
நல்ல ஒரு களப்பணி.
சிங்கிள் பவுண்ட்ரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் விக்கி நல்லா ஸ்டாப்.
அற்புதமாக தூக்கி ஆடப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள் ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பு இல்லை.
ரன் ஓடலை, டாட் பாலை மாற்றிருக்காங்க. டாட் பாலோட மூணாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பாலாஜி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. வேரியேஷன் பவுலர் அப்படின்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பு இல்லை.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் பிடிக்கிறாருன்னு பார்த்தா அவருக்கு பின்னாடி போயிடுச்சு. லாங் ஆப்பில் இருந்த ஃபீல்டர் வேந்தன் பிடிச்சிருக்காரு. சிங்கிள்.
இது அடுத்த பந்து வீச பாலாஜி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ். கீப்பரும் பிடிக்கல, அதன் காரணமாக எங்கள் பவுண்ட்ரி போயிடுச்சு. போன பால் நோ பால், அது பைஸில் பவுண்ட்ரியும் போயிருக்கு. Free hit ball full toss தெளிவாக ஆடிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள்
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா ஒரு மாதிரி ஏமாற்றி போயிடுச்சுங்க இங்கே கார்த்திகை பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காருங்க. ஆப்ஷன் வேரியேஷன் டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பு இல்லை.
ரெண்டு பவுண்ட்ரிக்கு அப்புறம் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாலாஜி. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நேருக்கு நேர் நல்லா ஆடினார்.
அற்புதமாக தூக்கி ஆடப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள் எத்தனை ஓட்டங்களை பெறுகின்றன?
லாங் ஆஃபில் வேந்தனுக்கு போகிற அனதர் ஒரு பால் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போய் நின்னார்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள்
கேட்சை பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சிங்கிள் ஓடிடுவாங்க. அங்கே அடிக்கிறாரா, கையில் வச்சுட்டாங்க. சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட அறுபது அடிக்கணும்.
இது அடுத்த பந்து வீச பந்து
இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர் போட எங்கள் தீபன்.
பவுலர்
ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி ஆடப்பட்ட பந்து களப்பணியாளர் எடுத்து அனுப்புவதற்குள் அடுத்து எத்தனை ஓட்டங்களை பெறுகிறார்?
அங்கே சதீஷ் இருக்கார் ஃபீல்டர். சின்ன மிஸ்ஃபீல்டு போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி போயிருக்கு.
பாலோட தேர்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, உடம்புல பட்டிருக்கு. டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறு போயிருச்சு. அப்படி யாருன்னு பார்த்தா
ஆறு.
பிடிச்சிட்டாருங்க. ஆனால் வெளியில் போய் பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஆறு ஆறு அடித்த நண்பர்.
ஆறு போயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறுகி போயிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாயிண்ட் தலைக்கு மேலே போகுதான்னு பார்த்தா அம்ஜத் வெரைட்டி போய் பவுண்டரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு களப்பணியார் எடுத்து அனுப்புவதற்குள்
நல்லா stop, single. Last one more ball. தெளிவாடி இருக்காருங்க. ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் இன் பண்ணிருக்காரு.
அடித்த நிலையில் செலுத்தப்பட்ட பந்து களப்பணியார் எடுத்து அனுப்புவதற்குள்
நல்ல ஸ்டாப், சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சதீஷ் அப்படியே ஆக்கர் நல்லா போட்டிருக்காரு. சிங்கிளுக்கான வாய்ப்பாக டபுளான்னு பார்த்தா
நல்ல ஒரு பந்து வீச்சு ரன்கள்.
சிங்கிள். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா?
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இங்கே ஒரு வாய்ப்பு.
நல்லா கேட்சுங்க இங்கே மன்சூர். அவரோட next one new batsman, full toss ball, பிடிக்கவே முடியாதுங்க. அகைன் ஒரு பவுண்ட்ரி.
சதீஷ்
போன ball no ball, free hit ball. Free hit பாலை சேவ் பண்ணிட்டாருங்க, பெரிய ஷாட்டு போக விடாமல்.
களப்பணியார் எடுத்து அனுப்புவதற்குள்
Single. Next one up to yorker, வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அதிகபட்ச சிங்கிளான்னு நினைக்கிறேன். தீபன் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. Single. Next one chance for ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா
நல்லது ஒரு பந்து வீச்சு களப்பணியார் எடுத்து அனுப்புவதற்குள்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் காலில் தாங்க பட்டிருக்கு. அனதர் ஒன் டாட் பால்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி
நல்லது ஒரு பந்து வீச்சு.
முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க. ஸ்டெம்புலையும் அடிச்சிட்டாருங்க. இங்கே விக்கெட்டோட முடிச்சிருக்காரு. முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க ஸ்டைல் லெவன் கீரனூர்.
தற்பொழுது நடைபெற்ற போட்டியிலேயே.